ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொது தமிழில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூல் வழியில் பார்ட் ஒன்பது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நூல்வெளியில் ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர் தமிழ் ஒளி இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. இவர் வந்து புதுவையில், அதாவது புதுச்சேரியில் பிறந்தவங்க. இவர் வந்துட்டு பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். ஸோ இது கூட டிஎன்பிஎஸ்சியில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. பாரதியாரோட வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் யாருன்னா கவிஞர் தமிழ் ஒளி. இவர் வந்துட்டு புதுவையில் பிறந்திருக்காரு. மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர். மக்களுக்காக பல படைப்புகளை உருவாக்கியவர் தான் இந்த தமிழ் ஒளி. நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவர் படைப்புகள் குறிப்பிடத்தக்கவை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவிஞர் தமிழ் ஒளி எழுதிய நூல்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதெல்லாம் வந்துட்டு தமிழ் ஒளி எழுதின கவிதை நூல்கள். அது இல்லாமல் இப்பாடப்பகுதி வந்து எதுலேருந்து வந்திருக்குன்னா தமிழ் ஒளியின் கவிதைகள் அப்படிங்கிற ஒரு நூல்லேருந்து இடம்பெற்றிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் தொகை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருத்தொண்டர் தொகையை வந்து பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். சரிங்களா? சுந்தரர் வந்து திருத்தொண்டர் தொகை அடியவர் பெருமையை ஒரு அடியில் வந்து சொல்லுது. இதை சிறிது விரித்து நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலிலும் அவ்வடியாரின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. அதாவது திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அடியவரோட பெருமையை ஒரே அடியில் சொல்லக்கூடியது. திருத்தொண்டர் திருவந்தாதி இதை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. சரிங்களா? ஸோ இவர் எழுதின ஒவ்வொரு பாடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அடியார்களோட சிறப்பை வந்து கூறுற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய திருத்தொண்டர் தொகை எழுதினவர் சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி எழுதினவர் நம்பியாண்டார் நம்பி. இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழாரால் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாராக அறுபத்தி மூணின் சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டதுதான் இந்த திருத்தொண்டர் புராணம். சரிங்களா? ஸோ திருத்தொண்டர் புராணத்தை எழுதியதான சேக்கிழார். இந்த திருத்தொண்டர் புராணம் வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் எப்படி இதெல்லாம் இதை தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். ஸோ பெரிய புராணம்னாலும் திருத்தொண்டர் புராணம்னாலும் ஒன்று தான். அது மாதிரி திருத்தொண்டர் தொகை எழுதியவர் சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதியை எழுதியவர் நம்பியாண்டார் நம்பி, திருத்தொண்டர் புராணத்தை எழுதியவர், அதாவது பெரிய புராணத்தை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார். கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் இந்த சேக்கிழார். சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதல் அமைச்சராக இருந்தவர். சரிங்களா? ஸோ சோழ மன்னன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக விளங்கிய ஒரு புலவர் தான் இந்த சேக்கிழார். இவர் வந்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று இவரை வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பாராட்டுகின்றார். ஸோ பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடி பாடிய கவி வளவ அப்படிங்கிற பாடல் வரியை எழுதியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இந்த பா இந்த பாடல் வரி வந்து யாருக்காக பாடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழாருக்காக பாடப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. அதாவது இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று.
பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்தும் குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் உள்ளிட்டவர்களின் பெருமைகளை பற்றியும் அன்றைய மக்களின் புற வாழ்க்கையை பற்றியும் கூறக்கூடிய ஒரு நூல் தான் இந்த புறநானூறு. இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பம்பா பண்பாட்டு கருவூலமாக திகழ்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் மக்களின் பண்பாட்டு கருவூலம் எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த புறநானூறு. இது வந்து எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்த இதில் புறநானூறில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி பிரிப்போம்னா புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. அது மாதிரி இந்த புறநானூறில் மொத்தம் நானூறு பாடல் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கந்தர்வன். இந்த கந்தர்வன் அப்படிங்கிற கவிஞரோட இயற்பெயர் வந்து நாகலிங்கம். இவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் ப பணியாற்றிய நாகலிங்கம் என்று அறியப்படக்கூடிய கவிஞர் யாருன்னா கந்தர்வன். கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலிய இவர் முதலிய வந்து சிறுகதை தொகுப்பு. அதாவது இவர் வந்து கவிதைகள் எழுதியிருக்கார், அது இல்லாமல் சிறுகதை தொகுப்பையும் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய சிறுகதை தொகுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் போன்ற சிறுகதை தொகுப்புகளை எழுதியவர் யாருன்னா நாகலிங்கம் என இயற்பெயர் கொண்ட கந்தர்வன். Okay friends, thank you.